Hello friends, welcome back to All in One Facts Tamil. இன்னைக்கு சின்ன கதை தான் பார்க்க போறோம். நம்பிக்கை பத்தின கதை. சரி, கதைக்குள்ள போயிடலாமா? நான்கு மெழுகுவர்த்திகள் எரிஞ்சிட்டு இருந்ததாம். மெலிசா காத்து வீசிட்டு இருந்தது. காத்த பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் கேண்டில், அது பேரு அமைதி. அது ஐயோ காத்து வீசுது, நான் அணைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி வீக்கா அது பேசிச்சாம். பலவீனமா பேசினதால காத்து பட்ட உடனே அணைஞ்சிருச்சு. ரெண்டாவது மெழுகுவர்த்தி அன்பு. என்ன காத்து வீசுது, காத்த என்னால எதிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி அதுவும் அணைஞ்சிருச்சு. மூணாவது மெழுகுவர்த்தி பேரு அறிவு. அதுவும் காத்த எ- எதிர்க்க முடியாம அணைஞ்சிருச்சு. நாலாவது மெழுகுவர்த்தி மட்டும் காத்து வீசிய சில நொடிகள்ல போராடி ஜெயிச்சிருச்சு. அப்போ ரூம்குள்ள வந்த சிறுவன் வந்து, அடடா மூணு மெழுகுவர்த்தியும் அணைஞ்சிருச்சே அப்படின்னு கவலையோட சொல்லியிருக்கான். அதுக்கு அந்த நாலாவது மெழுகுவர்த்தி, எரிஞ்சிட்டு இருக்க மெழுகுவர்த்தி என்ன சொல்லுச்சுன்னா, கவலைப்படாதப்பா, நான் இருக்கேன், என்ன வச்சு மத்த மூணு மெழுகுவர்த்தியும் ஏத்திக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கு. சிறுவன் உடனே நான்காவது மெழுகுவர்த்தியை பார்த்து, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். நம்பிக்கை அப்படின்னு அந்த மெழுகுவர்த்தி சொல்லியிருக்கு. நாம எப்போதுமே வாழ்க்கையில நம்பிக்கையை மட்டும் இழக்கவே கூடாது. அதுதான் இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த ஷார்ட் ஸ்டோரி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங். பை.